Thaiveedu, May இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. கவிஞர் கந்தவனத்தின் பாவாரம். எழுதியவர் மைதிலி தயாநிதி. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. அண்மையில் இயற்கை எய்திய கவிஞர் கந்தவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ்ச் செய்யுள் மரபில் நின்று கவிதை யாத்தவர். நூல்கள் பலவற்றை வெளியிட்டவர். அவர் இயற்றிய செய்யுள் நூல்களுள்ளே பாவாரமே அளவிலும் பொருளிலும் ஏனைய நூல்களிலும் பார்க்க முக்கியத்துவமுடையதாக திகழ்கிறது. பாவாரம் என்பது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் சென்னை காந்தளகம் பதிப்பித்த ஓர் இசை தமிழ் நூலாகும். இந்நூலுக்கு முன்னோடி என கருதத்தக்கவை ஏழாம் எட்டாம் நூற்றாண்டுகளில் பல்லவர் காலத்தில் எழுந்தனவும் பின்னர் ஏழு திருமுறைகளாக வகுக்கப்பட்டு இசையமைக்கப்பட்டனவுமான தேவாரங்களாகும். இந்தியாவில் காணப்படும் அறுபத்தி மூன்று தலங்கள், இலங்கையிலுள்ள நாற்பத்தி ஐந்து தலங்கள் என மொத்தமாக நூற்றி எட்டு தலங்கள் மீது பாடப்பட்ட பதிகங்களை கொண்ட பாவாரம் தமிழ் பண்முறைமையின் பிரகாரம் இசையமைக்கப்பட்டுள்ளது. அவ்வகையில் பாவாரத்திற்கும் தேவாரத்திற்கும் பொருள், வடிவம், இசை என்பனவற்றின் அடிப்படையில் ஒற்றுமையுண்டு. தேவாரம் பல்லவர் காலத்தில் வேளாளர்களும் பிராமணர்களும் ஒன்று சேர்ந்து முன்னெடுத்த பக்தி இயக்கத்திற்கு உந்து சக்தியாக இருந்தது போன்று பாவாரமானது கனடாவில் ஈழத்தமிழ் சைவத்தின் வித்தீட்டு முயற்சிகளுக்கு உரநூட்டுவதாக அமைகிறது. மேலும் இந்நூல் சமகால தமிழர் வாழ்வியல் குறித்த பல குறிப்புகளையும் கொண்டிருக்கின்றது. மேலும் அவரின் பாவாரம் பரந்த தமிழ் சமூக சூழலுடன் தொடர்புடையது. ஈழத்துக்கும் தமிழகத்துக்குமான தொன்று தொட்டு வரும் சமூக பண்பாட்டு உறவை பாவாரம் புதுப்பிக்கிறது. அதே சமயம் வடிவத்தாலும் பொருளாலும் தேவாரத்தை ஒத்திருக்கின்றமையால் தேவாரத்துக்கு இணையான அந்தஸ்தினை அது கோரி நிற்பது போலுள்ளது. அத்துடன் ஈழத்தில் தேவார பாடல் பெற்ற தலங்கள் என திருக்கோணேஸ்வரம், திருக்கேதீஸ்வரம் ஆகிய இரண்டு மட்டுமே இருக்கத்தக்கதாக அவற்றுடன் நாற்பத்து மூன்று தலங்களை சேர்த்து தமிழகத்துக்கு இணையான சிவபூமியாக ஈழத்தை கட்டமைக்கவும் பாவாரம் முனைகிறது. பாவாரம் பெறும் ஈழத்திருத்தலங்களாவன திருக்கோணமலை, திருத்தம்பலகாமம், திருக்கேதீச்சரம், திருமுன்னீச்சரம், திருநகுலேச்சரம், திருவண்ணார்பண்ணை, திருக்காரை நகர், திரு ஊர்காவத்துறை, திரு ஊரதீவு, திருச்சிதம்பரேச்சரம், திருவட்டூர், திருச்சுதுமலை, திருச்சுழிபுரம், திருச்சண்டிலிப்பாய், திருநல்லூர் சட்டநாதர், திருநல்லூர் கைலாயநாதர், திருநெல்வேலி, திரு உரும்பராய், திரு இணுவில், திருக்கதிரமலை, திருமயிலணி, திரு ஏழாலை, திரு இருபாலை, திருப்புத்தூர், திரு ஆவரங்கால், திருவல்வெட்டித்துறை, திருப்புலோலி பருத்தித்துறை, திருமூச்சம்புலம், திருமட்டுவில், திருச்சாவகம், திருக்கொடிகாமம், திரு உருத்திரபுரம், திருமுரசுமோட்டை, திருப்புதுவிளாங்குளம், திருவவனிக்குளம், திருக்கோயிற்குளம், திரு ஒட்டிசுட்டான், திருக்கொக்கட்டிச்சோலை, திருச்செட்டிப்பாளையம், திரு பொன்னம்பலவாணேச்சரம், திரு அருணாசலேச்சரம், திரு கப்பித்தாவத்தை, திருநுவரெலியா, திரு இரத்தினபுரி, திருக்காலி என்பனவாகும். கவிஞர் கந்தவனம் தனது சொந்த அனுபவத்தையும் உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்துவதற்கு கவிதையை ஊடகமாக கொண்டனர் என்று கூற முடியாது. சொந்த அனுபவ வெளிப்பாடாக அமையும் பாடல்கள் தன்னுணர்ச்சி கவிதை எனும் வகைமைப்பாற்படும். ஆனால் கவிஞரது கவிதைகளிலே சமூகத்தின் சிந்தனை மாற்றத்திற்கேதுவான கருத்துகளுக்கு முதன்மையிடம் கொடுக்கப்பட்டிருக்க காணலாம். பாவாரம் வெறும் தோத்திர நூலாக மட்டும் அமையாது, மக்களிடையே சமத்துவமின்மை, ஈழத்தமிழ் சமூகத்தை பாதிக்கும் இனப்பிரச்சினைகள் முதலான அரசியல் சமூக நிலைமைகளை பிரதிபலிப்பதாயும் விளங்குகிறது. இத்தகையதொரு சமூக பிரஜையை கவிஞர் இலங்கையில் வாழ்ந்த காலத்தில் எழுதிய கீரிமலையினிலே யாழ்ப்பாணம் யாழ் இலக்கிய வட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, இலக்கிய உலகம் கொழும்பு அரசு வெளியீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு, பாடுமனமே சாவகச்சேரி நுணாவிலூர் தமிழ்மன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு முதலிய நூல்களிலும் காணலாம். இந்நூல்கள் அக்கால சமூக இலக்கிய சூழல்கள் தந்த சவால்களினால் உந்த பெற்று எழுதப்பட்டவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நிகழ்ந்த தீண்டாமைக்கு எதிரான போராட்டங்கள், இலக்கியத்தில் அக்காலத்தில் நிகழ்ந்த மரபும் புதுமையும் பற்றிய கருத்து போராட்டங்கள், இலக்கிய திறனாய்வில் மார்க்சிய கோட்பாட்டின் செல்வாக்கு முதலானவை இந்நூல்களின் தோற்றப்பாட்டில் செல்வாக்கு செலுத்தின. இக்காலகட்டத்தை குறித்து யாழ்வாணன் யாழ் இலக்கிய வட்டம் இரு தசாப்தங்கள் சில நினைவுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எனும் நூலில் இவ்வாறு கூறுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழாம் ஆண்டுகளுக்கு பின்னர்தான் நாட்டில் பரவலாக பொருளாதார, அரசியல், கலாசார துறைகளில் புதிய சிந்தனைகள் ஏற்பட தொடங்கின. இடதுசாரி இயக்கங்கள் தங்கள் அரசியல் சித்தாந்தங்களோடு கலை இலக்கிய துறையையும் இணைத்து செயற்பட முனைந்து நின்றன. மரபு வழி நின்று இலக்கியம் படைப்போர் ஓரணியாகவும், அரசியல் சித்தாந்தங்களோடு இரண்டர கலந்த எழுத்தாளர்கள் மறு அணியாகவும் செயற்படத் தொடங்கினர்.
எழிசினர் வழக்கு, மண் வாசனை, மரபு, தேசிய இலக்கியம், மக்கள் இலக்கியம் போன்ற புதிய சொற்றொடர்கள் ஆக்க இலக்கியத் துறையினரால் வாசகர்களிடையே அறிமுகப்படுத்தப்பட்டு அதனால் இலக்கிய சர்ச்சைகள் ஏற்படுத்தப்பட்டன. இக்காலகட்டத்திலேதான் பழமையை புரிந்து மரபு மீறாமல் அவற்றின் கட்டுக்கோப்புக்குள் நின்று சமூக நலன் பயக்கும் ஆரோக்கியமான இலக்கியம் படைக்கும் ஆற்றலுள்ள எழுத்தாளர்களை உறுப்பினர்களாக உள்ளடக்கி உருவாக்கப்பட்டதுதான் யாழ் இலக்கிய வட்டம். யாழ் இலக்கிய வட்டத்தின் தோற்றம் அக்காலகட்டத்தில் முற்போக்கு எழுத்தாளர்கள் என தம்மை முத்திரையிட்டுக் கொண்டவர்களுக்கு மருட்சியை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். யானை பார்த்த குருடன் கதை போன்று யாழ் இலக்கிய வட்டத்தினர் யாவருமே அவர்களுக்கு பிற்போக்குவாதிகளாக தென்பட்டனர். அதனால் இலக்கிய வட்டத்தின் செயற்பாடுகளை விமர்சித்தும் பேசியும் எழுதியும் வந்தனர். பக்கம் மூன்றிலிருந்து ஐந்து. முற்போக்கு எழுத்தாளர் அணியின் கொள்கைகளுக்கு எதிராக செயற்பட்ட யாழ் இலக்கிய வட்டத்திற்கு தீவிர பங்களிப்பு செய்தவர்களில் கந்தவனமும் ஒருவர். மரபு கவிதையின் சமூக இயைபினை பேணிய இருபதாம் நூற்றாண்டு கவிஞர்களுள் இவரும் ஒருவர். இலக்கியம் என்றால் என்ன, இலக்கிய மரபு என்றால் என்ன முதலானவை குறித்து சிந்தித்து தனது கருத்துக்களை மரபுச் செய்யுள் வடிவத்தில் இலக்கிய உலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு எனும் நூலில் தந்தவர். கவிஞரின் சமுதாய அக்கறையை புலப்படுத்தும் சில பாடல்களை பாடுமெனமே நூலிலிருந்து கீழே தருகிறேன். வாழவோர் வழியின்றியே தினம் வாடுவார் வளங்கண்டிட ஏழமை வர வேதுவாகிய ஏகபோக உரிமைகள். வீழ வெந்து மடிந்திடத் தமிழ் மேன்மை நீதி விளங்கிட வாழுவான் கவியாக்கிடேனெனில் வந்து தோன்றியதேதுக்கே. வாழாதவர்கள் வாழ்ந்திடப் பாடு, பாழும் வறுமை தொலைந்திடப் பாடு, ஏழை என்றொரு மானிடன் இங்கே இல்லை இல்லை என துள்ளியே பாடு. சாதி சமய வேற்றுமை இல்லை, சண்டைகளாற் பயனாவதொன்றில்லை, நீதி யாவர்க்கும் ஒன்றெனப் பாடு, நெஞ்சினில் தூய்மை விளங்கிடப் பாடு. இத்தகையதொரு சமூக பிரஜையின் எதிரொலியை பாவாரத்தில் கேட்க முடியும். சாதி பேதங்கள் ஏதுமில்லாதார் பாடல் நானூற்றி ஒன்பது. சாதி பேதம் பாராதார் பாடல் நானூற்றி ஐம்பத்தி எட்டு. சாதிகள் நோக்க மாட்டார், சாத்திரம் பார்க்க மாட்டார் பாடல் ஐம்பத்தி நான்கு. சாதியிலார் பேதமிலார் சாத்திரங்கள் ஏதுமிலார் பாடல் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு என்று இறைவனை வழுத்தும் கவிஞர் சைவத்தில் சாதியில்லை, சமூகத்தில் தானும் இல்லை, வையகத்தில் பிறப்பினாலே மக்களிற் பேதமில்லை என்று அறைகின்றார். பாடல் அறுநூற்றி எட்டு.
கனடாவில் குறிப்பாக இலங்கை தமிழர்களிடையே சைவத்தை வேரூன்ற உழைத்தவர்களுள் கவிஞரும் ஒருவர். தமிழ்த் தேசியத்தை ஆதரித்த கவிஞராகவே அவரை பாவாரம் இனம் காட்டுகிறது. தமிழ்த் தேசியம் மத வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டது எனினும் மத வழிபாடுகளுக்கு எதிரானதாக இருக்கவில்லை. எனவே தமிழ்த் தேசியத்தை ஆதரித்த கவிஞரும் சைவம் தொடர்பான நூல்களையே அதிக எண்ணிக்கையில் ஆக்கியுள்ளார். கவிஞர் தன் வாழ்நாளில் தொடர்ச்சியாக எழுதி வந்தவர். அவரின் பிற சைவ நூல்களில் சில வருமாறு: நல்லூர் நாற்பது, கனடா கந்தசுவாமி அகவல், சிவபுராண தத்துவம், கனடாவில் சைவ சமயம், சிவ வழிபாடு, கந்தன் கதை, குரு வழிபாடு, விநாயக வெண்பா, விநாயக விருத்தம், திலகவதியார் திருவெண்பா, சேக்கிழார் திருவெண்பா, சிவயோக சுவாமிகள் திருவெண்பா. இந்நூல்கள் தெய்வம், குரு, அடியார் என்னும் முத்திரத்தார் பற்றியனவாய் அமைந்துள்ளன. கனடாவில் ஈழத்தமிழ் சைவ அடையாளத்தை சாய் சமிதி, ஆரிய சமாஜம், ராமகிருஷ்ண மிஷன் போன்ற இந்திய இந்து மத அமைப்புகளிலிருந்து வேறுபடுத்தும் வகையில் வளர்த்தெடுக்க விரும்பியவர்களுள் ஒருவராகவே கவிஞரை நான் பார்க்கிறேன். கவிஞரும் அவர் போன்றவர்களும் உருவாக்க முயன்ற சைவம் யாழ்ப்பாண வேர்களை கொண்டது. ஆனால் தெரிந்தெடுக்கப்பட்ட முறையிலேயே அவற்றிலிருந்து அம்சங்கள் பெறப்பட்டன. நாவலர் விதந்துரைத்த ஆலய வழிபாடு, சிவயோக சுவாமிகள் வலியுறுத்திய சிவத்தொண்டு, வடநாட்டு வேதாந்தத்தின் பரவலுக்கு எதிராக சர் பொன் ராமநாதன் முதலியோரும் தமிழக அறிஞர்களும் வரித்து கொண்ட சைவ சித்தாந்தம் என்பவற்றை மூலங்களாக கொண்டது. அதே சமயம் சமத்துவம் முதலான நவீன விழுமியங்களுக்கு ஏற்ப இசைவுபடுத்தப்பட்டது. இச்சைவத்தை கவிஞர் இந்து மதத்தின் ஒரு பகுதியாகவே காண்கிறார். கனடாவில் சைவ சமயம் எனும் நூலில் யாராவது உங்கள் சமயத்தை பற்றி விசாரிப்பின் I am a Hindu belonging to the Saiva Church என்று கூறும்படி அறிவுறுத்துகிறார். காலதேச வர்த்தமானங்களுக்கேற்பவே கனடாவில் சைவம் வளர்க்கப்படல் வேண்டுமென்ற கவிஞரது உணர்வை பாவாரம் பிரதிபலிக்கிறது. ராமலிங்க சுவாமிகள் பாடிய அருட்பாவை நாவலர் நிராகரித்தமை குறித்த செய்திகளை எண்ணி பார்க்கும் போது கவிஞரின் பாவாரம் எனும் நூலாக்கம் அவர் மன துணிச்சலையும் காட்டுகிறது. மரபை இறுக பற்றியிருப்பவராயினும் தேவை ஏற்படும் போது மாற்றங்களை புகுத்துவதில் தவறில்லை என்று கவிஞர் நம்பியவர். கந்த புராணத்தை அடிப்படையாக கொண்டு தான் எழுதிய கந்தன் கதையில் குறிப்பிடத்தக்க சில மாற்றங்களை செய்தவர். அது குறித்து அவர், இங்குள்ள சமய மாறிகள் சிலரின் பொய் பிரச்சாரங்களுக்கும் இளம் சந்ததியினர் கேட்கும் கேள்விகளுக்கும் விடையளிக்கும் முகமாக சில மாற்றங்களையும் புதிய விளக்கங்களையும் தந்துள்ளேன். ஒரு சில சம்பவங்கள் முற்றாகவே நீக்கப்பட்டுள்ளன என்று கூறுகிறார்.
கச்சியப்பரே முதல் நூலை முழுமையாக தழுவவில்லை, அதுபோல தானும் கச்சியப்பரை வரிக்கு வரி பின்பற்றவில்லை என்றும் கூறுகிறார். பாவாரத்தில் உள்ள பதிகம் ஒவ்வொன்றும் பத்து பாடல்களை கொண்டது. பொதுவாக பதிகத்தின் நான்காம் பாடலில் சிவனின் மைந்தர் பற்றிய குறிப்பும், ஐந்தாம் பாடலில் ஐம்புல நடக்கம் மனவடக்கம் பற்றிய குறிப்பும் உண்டு. துன்னிய ஐம் புலவேடர் சுழலிற்பட்டு என்ற வரி இடம்பெறும் சிவஞான சித்தியார் எனும் சைவ சித்தாந்த நூலை பின்பற்றி புலன்களை கவிஞர் வேடுவர் என்று அழைக்கிறார். வேடுவர் ஆட்சி செய்த குத்தகை குடில் என்று உடலை குறிப்பிடுகின்றார். ஐம்புல நடக்கம் பற்றி பேசும் பாடல் ஒன்று வருமாறு: சொந்தமுள்ளவர் பந்தங்கள் அற்றவர், சிந்தை செய்பவர் பந்தம் அறுப்பவர், ஐந்து வேடுவர் அல்லல்கள் தீர்ப்பார் அந்தமிழ் மயிலாடு துறையரே. பாடல் முன்னூற்றி இருபத்தி ஐந்து. அத்துடன் பொதுவாக பதிகங்களின் இறுதி பாடல் தமிழ் தேசிய நோக்கினையும் அபிலாஷைகளையும் வெளிப்படுத்த காணலாம். கந்தனைக் கொண்டு வன் சூர்களைந்தார் முந்தைய வினைகளை முறியடிப்பார், செந்தமிழீழத்தை தந்தருள்வார் சிந்தைகொள் தம்பலகாமத் தேவே. பாடல் எழுநூற்றி பத்து. பாவாரத்தில் கவிஞர் தன் கூற்றாக சில பாடல்கள் பாடியிருக்கிறார் எனினும் அவற்றை பல்லாயிரக்கணக்கான தமிழ் மக்களின் உணர்வுகளின் பிரதிபலிப்பு என கொள்ளலாம். எடுத்துக்காட்டாக இரண்டு பாடல்களை பார்ப்போம். ஒன்று, கேதாரநாதருக்கு காற்றை தூது அனுப்பும் பதிகம். தமிழில் தூது என்பது மிக பிரபல்யமான இலக்கிய வகைமைகளுள் ஒன்று. தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தம் ஆகியவற்றில் குயில், கிளி, அன்றில், வண்டு முதலியவற்றை தூது விடுத்ததாக அமைந்த பாக்களும், நெஞ்சு விடு தூது, தமிழ் விடு தூது, வண்டு விடு தூது, விரலி விடு தூது முதலாய தூது நூல்களும் உள. இந்தியாவில் உள்ள கேதாரத்தில் எழுந்தருளியுள்ள இறைவனுக்கு சொந்த இடத்தை நீக்கி பிரதேசம் புக்க அடியவன் ஒருவன் காற்றை தூதாக அனுப்புவதாக பாடல் அமைந்துள்ளது. அவ்வகையில் இப்பாடல் போர்ச்சூழல் காரணமாக இலங்கையை விட்டு நீங்கி பிரதேசங்களில் வாழ்கின்ற ஈழத்தைச் சேர்ந்த அடியவர்களின் பொது வழிபாட்டு பாடலாக அமைந்துவிட காண்கிறோம். நாடு விட்டு நாடு செல்லும் தேச சஞ்சாரியான வாழ்வு பற்றி இரண்டாவது பாடலில் குறிப்பிடப்படுகிறது. குடிபெயர்வும் தேசாந்தரி வாழ்க்கையும் ஈழத்தமிழரின் அடையாளங்களாகி போனமை கண்கூடு.
திருக்கேதாரம் பண் பழந்த கராகம். கடலரங்கில் கூத்தாடி களித்து வரும் குளிர்காற்றே, சடையதனில் கங்கையையும் திங்களையும் தரித்த வண்ணம் நெடுமலையில் அமர்ந்தருளும் கேதார நிமலருக்கு குடிபெயர்ந்த அடிவனின் குறையெடுத்துச் சொல்லாயே. பாடல் நூற்றி இருபத்தி ஒன்று. திருவாரூர் பண் பழம் பஞ்சுரம். நீரில்லாத பயிரானேன், நிழலில்லாத மரமானேன், தேர் செல்லாத தெருவானேன், தேசாந்தரியாய் அலைகின்றேன். ஊரை பார்க்கும் நோக்கில்லை, உன்னை பார்க்க என வந்தேன், ஆருமில்லை அலைவுற்றேன், ஆரூராரே அடைக்கலமே. பாடல் தொன்னூத்தி மூன்று. இந்திய தலங்களுக்கான பாடல்களை குடிபெயர்ந்தவர்களின் யாத்திரை பாடல்கள் என கருதி நாம் வாசிக்கலாம். ஆனால் ஈழத்தல பாடல்களை வாசிக்கும் போது அவற்றில் எங்கள் சிவனாரை யான் சென்று காண்பது என்றே எனும் குடிபெயர்ந்தவரின் ஏக்கமும் நாட்டில் அமைதி நிலவ வேண்டும் எனும் வேட்கையும் மேவியிருக்க காணலாம். இந்த ஏக்கம் கோபமாகவும் சில சமயங்களில் மாறுகிறது. சுந்தரர் தோழமை பாங்கில் சிவனை ஆளாயிருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்னக்கால் வாழாங்கிருப்பீர் திருவாரூரில் வாழ்ந்து போதீரே என்று உரிமையுடன் திட்டியமை போன்ற நிந்தாஸ்துதி பாக்களை நிகர்ப்ப கவிஞர் திருகோணமலை இறைவனை நோக்கி பதிகம் எழுபது ஏளனத்துடன் பாடுகின்றார். தமிழ் மக்கள் படுதுயரை பார்த்து கொண்டு சிவபெருமான் அருளாது சிறந்த செல்வ திருகோணமலை மேகித் திகழ்வாரே. சிறிதேனும் செந்தமிழர் கருள் செய்யாதே திருக்கோணமலை மேவி திகழ்வாராமே. குடிபெயர்ந்தவர்களின் தாயகமான ஈழத்தில் காணப்படும் தலங்களுக்கு பாவாரம் முக்கியத்துவம் அளித்திருக்கிறது என்பது பாவாரத்தின் சிறப்புகளில் ஒன்று. தாயக நினைவுகளை சுமந்து கொண்டு அந்நிய தேசங்களில் வாழும் மக்களின் பாராயணத்துக்கேற்ற வகையில் ஈழத்தல பதிகங்கள் காணப்படுகின்றன. தல விவரணங்கள் இப்பதிகங்களில் சிறப்பாக அமைந்துள்ளன. எடுத்துக்காட்டாக சிலவற்றை குறிப்பிடலாம். திருக்கதரமலை பதிகத்தில் அரிய வாணிப அங்காடி சுன்னையூர், செம்மண் பாகத்து செல்வத் தலைநகர், தோட்டச் செய்கையில் பேர் பெற்ற சுன்னையூர் என்று சுன்னாகத்தை வர்ணிக்கின்றார். அவ்வாறே திரு உரும்பராய் பதிகத்தில் மானவீரன் சிவகுமாரன் வாழ்ந்த பதியிலே தூணற்பாதம் காட்டி அருளும் சொக்கநாதரே என்று இறைவனை விளிக்கிறார். திருநெல்வேலி பதிகத்திலே அத்தலத்தை சைவ கலாசாலை ஓங்கிய திருநெல்வேலி, இராமநாதர் ஆண் கல்லூரி ஏற்ற ஊர், பெரிய பல்கலைக்கழகத்தை பேணுமூர், உரிய வேளாண்மை கல்லூரியுள்ள ஊர், குருகுல சிற்ப கலைஞரை கொண்ட ஊர், பரதர் நாடகப் பள்ளியை கண்ட ஊர் என்று சிறப்பிக்கின்றார்.
திருவண்ணார் பண்ணை பதிகத்திலே அத்தல இறைவன் இராவணன் இசை கேட்டு அருள் செய்த தொன்மச் செய்தியையும் நாவலர் பிரசங்கம் கேட்டு மகிழ்ந்த நவீனகால செய்தியையும் அடுத்தடுத்து வைக்கின்ற பாங்கு ஜஸ்ட் பொசிஷன் நயக்கத்தக்கது. இராவணனின் பாடலுக்கு இறங்கி நின்றார் துன்னறிய ஆறுமுகக் குரவனார் தம் சொற்பொழிவு மாரியிலும் தோய்ந்து நின்றார். சமூகத்தின் கவனம் பெற வேண்டிய சில விடயங்களையும் தன் பாடலில் இடையிடையே கவிஞர் புகுத்தியுள்ளார். எடுத்துக்காட்டாக பெண்ணுரிமை, நீர் பாதுகாப்பு எனும் கருத்துக்களை திருமயிலணி பதிகத்தில் வைத்திருப்பதை குறிப்பிடலாம். மங்கைதனை இடப்பாகம் வைத்து மகிழ்வுற்றதுமேன் மங்கையர்க்கு சம உரிமை வழங்கும் உயர் கருத்தாலோ, ஓடுகின்ற கங்கையினை ஒன் சடையில் அணிந்ததுமேன் ஈடிணையில் நன்னீரை எல்லோரும் பேணுதற்கோ. நிறைவாக கனடாவிலே சைவமும் தமிழும் நிலை பெற தனது எழுத்துக்களால் வலிமையும் செழுமையும் ஊட்டியவர் கவிஞர் கந்தவனம். ஆலய வழிபாடு, திருமுறைகள், சைவ சித்தாந்த தத்துவம் என்பனவற்றை தன் சமயத்தின் ஆதாரங்கள் எனக் கொண்டவர். மரபினை பேணல் வேண்டும் எனும் விருப்பு உடையவர் எனினும் தேவையான சமயங்களில் அதில் மாற்றங்களும் புதுமையும் தேவை என உணர்ந்தவர். அத்தகைய சிந்தனையின் விளை பொருள்தான் பாவாரம். இது தேவார மரபின் தொடர்ச்சி. ஈழத்தை தமிழ் சிவபூமியாக கொண்டாடும் முயற்சி. தமிழ் பக்தி இலக்கியத்திற்கு இலங்கை கவிஞர் ஒருவரின் நற்கொடை. நன்றி.